பழனி கிரிவல பாதையில் வாகனங்கள் நுழைய தடை விதிக்கப்பட்டதை கண்டித்து மலையடிவாரத்தில் கடைகளை அடைத்து வியாபாரிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் ஈஸ்வரனிடம் கேட்கலாம். ஈஸ்வரன், எதனால கிரிவல பாதையில வாகனங்கள் செல்லக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்டிருந்தது? இப்போ இந்த கடை வியாபாரிகள்லாம் என்ன சொல்லி போராட்டம் நடத்துறாங்க?
பழனி மலை அடிவாரத்தில் இன்று தினம் வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கோயில் நிர்வாகத்தை கண்டித்து இன்றைய தினமானது கடையடைப்பு போராட்டமான நடைபெறுகிறது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். இந்த பக்தர்களுக்கு இடையூறாக கிரிவலப்பாதையில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை கண்டறிந்து அகற்றவும், மேலும் பக்தர்களுக்கு இடையூறாக கிரிவலப்பாதையில் வாகனங்கள் செல்வதை தடுக்கவும் கூறி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவின் பேரிலே இந்த கடந்த ஒரு 10 நாட்களாகவே கோயில் நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை கிரிவல பாதையில் எடுத்து வருகிறது. குறிப்பாக ஆக்கிரமிப்புகளை கண்டறிந்து அகற்றுவதும், கிரிவல பாதையில் வாகனங்கள் நுழையக்கூடிய வழிகளில் தடுப்புகளை ஏற்படுத்தி வாகனங்கள் நுழைய முடியாதபடி தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த கிரிவல பாதையில் பட்டா நிலத்தில் கடை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு வாகனங்கள் செல்ல முடியவில்லை. மேலும் அந்த பகுதியில் பட்டா நிலத்தில் குடியிருக்கக்கூடிய வீடுகளில் குடியிருக்கக்கூடிய மக்கள் தங்கள் வாகனங்களை கிரிவல பாதையில் எடுத்து செல்ல முடியவில்லை என கோயில் நிர்வாகத்திடம் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து வந்தனர். இருந்தபோதும் நீதிமன்றம் உத்தரவிட்டதன் காரணமாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக கோயில் நிர்வாகம் தெரிவித்தது. இந்த கோயில் நிர்வாகத்தை கண்டித்து இன்றைய தினம் இந்த மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய கடைகள், பஞ்சாமிர்தம் விற்பனை செய்யக்கூடிய முக்கிய கடைகளான சித்தநாதன், கந்தவிலாஸ் உள்ளிட்ட கடைகள் மற்றும் உணவகங்கள் அனைத்துமே இன்றைய தினம் மலையடிவாரத்தில் ஒரு நாள் அடைத்து போராட்டத்தில் வியாபாரிகள் ஈடுபட்டுள்ளனர். தங்கள் எதிர்ப்பை காட்டக்கூடிய வகையில் இன்று ஒரு நாள் அடையாளமாக இந்த கடையடைப்பு போராட்டத்தில் வியாபாரிகள் ஈடுபட்டுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ஈஸ்வரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.